வினைகளை போக்குபவர் விநாயகர். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எந்தவித தடையும் இல்லாம முற்று பெற விநாயகர் வழிபாட்டோட தொடங்குறது நமது வழக்கம். எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிக்கிறோம். கணபதியை வணங்கினா காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். விக்ன விநாயகனை வணங்க வினை எதுவும் நெருங்காது. முழு முதல் கடவுளான விநாயகரின் முக்கியமான திருவிழா விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நாளை சனிக்கிழமை ஆவணி 22ஆம் தேதி கொண்டாடப்படுது. அன்னைக்கு நாம விரதம் இருந்து முறையா விநாயகரை வழிபட்டு அருகம்புல் மாலையிட்டு அவரை கொண்டாடினா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். விநாயகர் சதுர்த்தி நாள்ல ஊரெங்கும் பந்தல்கள் போட்டு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை நிறுவி பூஜைகள் செய்யப்படும். இங்க நிறுவப்படுற விநாயகர் சிலைங்க 3/4 அடியில இருந்து 70 அடி வரை விதவிதமா செய்யப்படுது. அதுக்கப்புறம் விநாயகர் சிலைய 3வது நாள் இல்லைன்னா 5வது நாள் ஊருக்கு பக்கத்துல இருக்க நீர்நிலையில கரைக்கப்படுது. ஒரு சில இடங்கள்ல 10 நாள் வரைக்கும் சிறப்பா கொண்டாடுறாங்க. வீடுகள்லையும் கடைகள்லையும் சின்ன அளவுல மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைய பூஜை அறையில வச்சு கொழுக்கட்டை, சுண்டல், பொறி, பழங்கள்லாம் வச்சு பூஜைகள் செய்யறாங்க. விநாயகர் சிலைய ஊர்வலமா எடுத்துட்டு போகும்போது ஆயிரக்கணக்கானோர் கலந்துக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய உகந்த நேரம் காலை 7:45 இருந்து 8:45 வரை, 10:45 இருந்து 1:10 வரை, மாலை 5:10 இருந்து 7:40 வரை. வழிபடும் முறை. வழிபடும் முறையை பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல போட்டிருக்கோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை தெரிஞ்சுக்கலாம். வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். வாசல்ல மாவிளைய தோரணமா கட்டணும். பூஜை அறைய நல்லா சுத்தம் செஞ்சு விளக்கு, பூஜை பொருட்களை சுத்தமா வச்சுக்கணும். பூஜை அறையில சின்னதா ஒரு மனை வச்சு அதுல கோலம் போட்டு வாழை இலைய வச்சிடணும். வாழை இலையினோட நுனிய வடக்கு பார்த்தபடி வைக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறமா இலைக்கு மேல பச்சரிசிய பரப்பி அதுக்கு நடுவுல விநாயகர் சிலைய வைக்கணும்.
விநாயகர் சிலைய உங்களுக்கு தகுந்த மாதிரி அழகுபடுத்திக்கலாம். விநாயகருக்கு பல வகையான பூக்களை சூட்டி மகிழலாம். பல வகையான பழங்களையும் விநாயகருக்கு படைக்கலாம். விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலையும் எருக்கம்பூ மாலையும் செஞ்சு அணிவிக்கணும். விநாயகருக்கு ரொம்ப பிடித்த மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல்லாம் நெய்வேத்தியமா படைக்கணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் துதி, விநாயகரின் திருநாமங்கள், விநாயகர் அகவல் படிச்சு வணங்கலாம். விரதம் இருப்பவங்க உணவு சாப்பிடாம பூஜைகளை முடிச்சு விநாயகரை வழிபட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். விநாயகர் சதுர்த்திய ரொம்பவும் பக்தியோட கடைபிடிக்கிறவங்க சிறந்த கல்வி அறிவும் தெளிந்த ஞானமும் சிறந்த செல்வமும் பிள்ளை பேரும் துன்பங்கள் நீங்கி இன்பமும் பெறுவாங்க. காரிய அனுகூலமும் உண்டாகும். இடையூறு விலகும். பெரும் புகழுடன் சகல நோய்களும் நீங்கி சகல பாக்கியங்களுடன் வாழ்வாங்க. விநாயகர் விரதத்தை ஸ்ரீ கற்பக விநாயகர் வீற்றிருக்கிற பிள்ளையார் பட்டியலையும் செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.